வணக்கம். ஒரு குட்டி கதை. எங்கோ தொலைவில் மினுக் மினுக் என்று வெளிச்சம் தெரிந்தது. அதை நோக்கி சென்று கொண்டிருந்த இருவர் தங்களுக்குள் விவாதித்துக் கொண்டனர். இவ்வளவு சின்னதாக தெரிகிறதே, சைக்கிள் தான் அப்படின்னு சொன்னாரு ஒருத்தர். இல்லை இல்லை, இவ்வளவு மெதுவாக அசைவதிலிருந்து அது மாட்டு வண்டிதான் அப்படின்னு சொன்னாரு மற்றவர். இதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெளிச்சமே அவர்களை நெருங்கி வந்துவிட்டது. அது என்னவென்று பார்க்கும் ஆர்வத்தோடு இருவரும் அதை நோக்கி முன்னிலும் வேகமாக முன்னேறினர். ச்ச! எதிரில் யாரோ ஒரு கிழவன் கையில் விளக்கொன்றை ஏந்தி மெல்ல மெல்ல தள்ளாடி நடந்து வந்தான். இருவருக்கும் ஒரே ஆச்சரியமாக இருந்தது. விளக்கை கொண்டு அவன் எதையோ தேடுவது போலவும் இருந்தது. எனவே அவனை நெருங்கி என்ன தேடுகிறாய் என்று கேட்டார் ஒருவர். கிழவன் திடுக்கிட்டு தலை நிமிர்ந்தான். அப்போதுதான் இருவருக்கும் விஷயம் விளங்கியது. எதிரில் வந்தவன் ஒரு குருடன். அடப்பாவமே, கண் தெரியாதா? கண் தெரியாத உனக்கு இந்த விளக்கு எதற்கு? இது இருந்தாலும் இல்லைனாலும் உனக்கு ஒண்ணுதானே என்று கேலியாக சிரித்தனர். குருடன் அமைதியாக, ஐயா, இது எனக்கல்ல, உங்களைப் போல எதிரிலே வருகிறவர்களுக்காகத்தான் இதை கொண்டு போகிறேன். ஏனென்றால் நான் ஒருவன் வருவது உங்களுக்கெல்லாம் தெரிய வேண்டாமா? இருவரும் வாயே திறக்கவில்லை. நன்றி, வணக்கம்.